பொதுவாக நாம் பார்த்தால் உழைப்பானது மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒன்றாகும். ஆனால் அந்த உழைப்பிலே நாம் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் காண முடிகிறது. ஒரு இரும்பு சங்கிலி, பெரிய இரும்பு சங்கிலி செய்கின்ற ஒருவர் ஒரு பெரிய நகரத்தில் அவருடைய அந்த தொழிற்சாலையில் வைத்து பெரிய ஒரு இரும்பு சங்கிலி அவர் செய்து கொண்டிருந்தார். மிக முக்கியமான இடத்துக்கு கொண்டு போகப்பட வேண்டிய சங்கிலி. ஆகவே அவர் எல்லா சங்கிலிகளையுமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் செய்வார். அதை இந்த சங்கிலியிலே பார்க்கும் பொழுது மிகவும் கவனமாக ஒவ்வொரு சங்கிலியில் உள்ள அந்த லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்கை வந்து ஜாயின் பண்ணுற இடத்த ரொம்ப கவனிப்பாக உன்னிப்பாக பார்த்து மிகவும் உண்மையும் நேர்மையுமாக அந்த இடத்துல இருந்து அதை செய்தார். அப்போ அங்கே வேலை செய்கிறவங்க, அதை பார்க்க வந்திருக்கிறவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை செய்கிறீங்க, ஏன் இவ்வளோ உன்னிப்பாக அதை கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்து கேட்டாங்க. அவர் ஒன்றும் பேசலை. இதனுடைய பலன் வந்து அதில் தான் இருக்குது, அதனால் நான் இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப கவனமாக செய்து இரும்பு சங்கிலியை வந்து கப்பல்கள் வந்து நிற்கிற அந்த இடத்துக்கு கொண்டு போய் அங்கே வச்சிருந்தாரு. ஆனால் ரொம்ப மாதங்கள் அந்த சங்கிலி எதற்குமே பயன்படலை, அப்படியே சுற்றி அங்கே ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாளில் திடீர்னு ஒரு பெரிய ஒரு புயல் வந்தது. புயல் வந்த உடனே ஒரு கப்பலானது அந்த துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கப்பல் வந்து பாறையில் மோதி விடுமோங்கிற பயமும் ஒரு பக்கம், அதே நேரத்தில் இந்த புயலுக்கு இந்த கப்பல் தாங்குமா, துறைமுகத்தில் இழுத்துட்டு வந்து கட்டணும். அப்படி கட்டும்போது அந்த கட்டப்பட்டிருந்த அந்த சங்கிலிங்கெல்லாம் வந்து ஒரு நூல் போல எல்லாம் அந்த புயலுக்கு அறுபட்டு ஓடிவிடுகிறது. எதுவுமே செய்ய முடியல. அந்த கப்பல் ஒரு பெரிய கப்பல், அதில் வந்து ஆயிரம் மக்களுக்கு மேலே இருக்காங்க, அவர்களுடைய திங்ஸ் இருக்குது. ஆகவே இப்படி அது இருக்கும்போது இந்த மனிதர் செய்து கொண்டு வந்து அங்கே வைத்திருந்த அந்த பெரிய இரும்பு சங்கிலியை எடுத்துட்டு போய் கட்டி இழுத்துட்டு வந்து இந்த துறைமுகத்தில் வந்து அதை கட்டணும். அப்படி இது பண்ணும்போது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, எல்லா சங்கிலியுமே அறுபட்டு போயிடுச்சு, இந்த சங்கிலி என்ன பண்ணுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த முதியவரும் அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. இவருடைய சங்கிலியை எடுத்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ன உடனே அவரும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதை கட்டி இது பண்ணும்போது எல்லாரும் கவனிக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு கொந்தளிப்பையும் புயலையும் சங்கிலியானது தாங்கி அந்த கப்பலை பத்திரமாக அது இழுத்து இந்த துறைமுகத்துக்கு கொண்டு வருவதற்கு அது உதவி செய்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த சங்கிலியை மிகவும் கவனமாக அதன் ஒவ்வொரு லிங்கையும் அவ்வளோ கவனமாக அவர் செய்ததினால சங்கிலியானது இவ்வளோ பெரிய புயலையும் தாங்கி அவ்வளோ பெரிய கப்பலையும் தாங்கி எந்த ஒரு சேதமும் இல்லாமல் கரைக்கு கொண்டு வந்தது என்று நாம் காண முடிகிறது. அப்போ பாருங்க, அவருடைய உழைப்பில் உள்ள அந்த நேர்மை இல்லையா? அவர் வந்து ஒவ்வொரு லிங்கையும் சேர்க்கும் போது கொஞ்சம் கவன குறைவாக விட்டிருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சங்கிலியானது அந்த கப்பலை காப்பாற்றியிருக்க முடியாது. ஆகவே இவருடைய உண்மையும் நேர்மையுமாக செய்யப்பட்ட அந்த உழைப்பினால் அந்த கப்பலானது அந்த புயலுக்கு பாதுகாக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு உழைப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த உழைப்பிலே நாம் உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை நமக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவர் சொன்ன உவமைகளில் அநீதியுள்ள உக்ரானக்காரன் என்ற உவமையையும் ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் என்ற உவமையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளாக கூட்டி கொடுத்திருக்கிறீர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் உமக்காக வாழ எங்களுக்கு உதவி செய்யும். விசேஷமாக இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது லூக்கா பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களில் கூறப்பட்டுள்ள அநீதியுள்ள உக்ரானக்காரனை பற்றி கூறுகின்றார். அந்த அநீதியுள்ள உக்ரானக்காரனுக்கு அவனுடைய அநீதிக்காக கிடைக்கப்பட்ட பலன் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, உக்ரானக்காரனுக்கு நல்ல வேலை கொடுக்கப்பட்டது, ஆனால் அதில் அவன் உண்மையாக இல்லை என்று நாம் பார்க்கிறோம். எஜமானுடைய ஆஸ்தியை அழித்து போடுகிறவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே சில நேரங்களிலே இந்த விதமான ஒரு உக்ரான பொறுப்பை நமக்கு ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அதிலே நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிறர்தான் நமக்கு அந்த பொறுப்பை கொடுக்கின்றார்கள். வேலை செய்கின்ற இடத்திலோ இல்லை மற்ற இடங்களிலோ நமக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கும் பொழுது அந்த பொருளை நாம் பத்திரமாக பாதுகாக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே எல்லாவற்றிலும் நம்முடைய பொறுப்பிலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொருட்களிலும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். யார் வீட்டு பொருளோ எப்படி ஆனா என்ன அப்படிங்கிறதோ, இல்லைன்னா இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த எஜமான் தானே நல்லா இட்டு போகிறாரு, அதனால் நான் ஏன் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ நமக்கு இராமல் நாம் ஆண்டவருக்கு பயந்து நம்முடைய அந்த உக்கரான பொறுப்பில் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த மனிதன் அப்படி இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அவனுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது அவன் உண்மை இல்லை என்று தெரிந்து அந்த எஜமான் வந்து அவன்கிட்ட உன்னுடைய உக்கரான கணக்கை ஒப்புவி என்று கூறுகின்றார். இப்படி நம் ஒவ்வொருவரிடத்திலும் கொடுக்கப்பட்ட பணம், பொறுப்பு, தாளந்து, குடும்பம், வேலை எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து உக்ரான கணக்கை ஒப்புவி என்று ஒரு நாளிலே கேட்பார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவரும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த எஜமான் எப்படி அந்த உக்கிரானக்காரனுடைய காரியங்களை கவனித்து கொண்டிருந்தானோ அதை போல ஆண்டவரும் நம்ம ஒவ்வொருவரையும் கவனித்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகள், என்னுடைய மகன், நான் கொடுத்த அந்த வேலையிலே அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் உக்ரான கணக்கை ஒப்புவிக்க வேண்டியவர்கள். அவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். நான் உன்கிட்ட இதெல்லாம் நான் கொடுத்தேனே, நீ எப்படி நீ அதை பயன்படுத்தின அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்கின்றவராக இருக்கிறார். நாமும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே கவனமாக நாம் வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் அவனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது உக்ரான பொறுப்பில் அவன் வந்து தவறுனதுனால அந்த வேலை அவனை விட்டு போய்விட்டது என்று நாம் பார்க்கிறோம். நல்ல உயர்வான வேலை கிடைத்தது, ஆனால் வேலையில் உண்மை இல்லாததினால் அவன் வேலையிலிருந்து நீக்கப்பட்டான், வேலையையும் இழக்க நேரிட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்று நம்முடைய செய்கையிலும் வேலையிலும் உண்மை இல்லாதவர்களாக இருப்போம் என்றால் நம்முடைய வேலையும் சில நேரங்களிலே நாம் இழந்து விடுகின்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த இதில் நம்ம பார்க்கும் பொழுது தனக்கு கிடைக்கிறது போதும் என்கிற அந்த ஒரு மனது இல்லாமல் இன்னும் அதிகமாக நான் வந்து போய் சொல்லி சம்பாதிக்கணும், இல்லைன்னா நான் வந்து ஏமாற்றி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கும்போது நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே வேலை கொடுத்தவன் நாம் ஒவ்வொருவருடைய அந்த அசைவையும் கவனிக்கின்றவனாக இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இவன் வேலை அநீதியாக இருந்ததினாலே அவனுடைய வேலையை அவன் இழக்க நேரிட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய அந்த நேர்மை என்பது வந்து மிக முக்கியமானது. ஒரு சிறு காரியத்தில் கூட நம்ம வந்து அந்த நேர்மையை இழந்து விடக்கூடாது, ஸ்லிப்பாயிடக்கூடாது. அப்படி நமக்கு ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு காரியமும் அதை பாதிக்கின்றதாக இருக்கும். ஆகவே நாம் ஒவ்வொரு வினாடியும் மிக கவனமாக நம்முடைய பொறுப்பை நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது உலகத்து பிள்ளைகளும் ஒளியின் பிள்ளைகளும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த உலகத்தின் மக்களாகிய இந்த மக்கள் அநீதியான காரியத்தினால எப்படி அவங்க வந்து நண்பர்களை சேர்த்து கொள்கிறாங்க. அப்போ ஒளியின் பிள்ளைகளாகிய நாம் நித்திய வாழ்வுக்காக நாம் எப்படி உண்மையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும், நீதியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவர் அந்த இடத்துல கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். இங்கே அந்த அநீதியுள்ளவன் உன்னுடைய உக்கரான கணக்கை ஒப்புவின்னு சொன்ன உடனே அவன் யோசித்து பார்க்குறான், எனக்கு வேலை போயிடுச்சுன்னா நான் வந்து திரும்பியும் போய் ஒரு இடத்துல என்னால் வேலை செய்ய முடியாது, விவசாய வேலையும் என்னால் செய்ய முடியாது, என்னால் வந்து பிச்சை எடுத்து பிழைக்கவும் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அவன் என்ன செய்கிறான், திரும்பவும் அவன் வந்து அநீதியான காரியங்களை தான் செய்கிறான். அந்த எஜமானிடத்தில் கடன் பட்டவங்களை கூப்பிட்டு எவ்வளோ கடன் பட்ட அப்படின்னு கேட்டு அந்த கடனை வந்து குறைத்து எழுதுகிறான். இன்னொருத்தங்கிட்டையும் அப்படி எழுதுறான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், நான் வேலையிலிருந்து வெளியே போயிட்டாலும் எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது இவங்க எனக்கு உதவி செய்வாங்க, இல்லைன்னா இவங்களை வந்து நான் என்ன செய்யலாம், பிளாக்மெயில் பண்ணலாம், உனக்கு நான் இப்படிலாம் பண்ணேன் இல்லை, அதனால் நீ எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அநீதிக்கு மேலே அநீதி செய்கின்றவனாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உலகத்து மக்கள் இப்படிதான் இருக்கிறார்கள். நாம் ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறுக்கு மேலே தவறு செய்கின்றவர்களாக இருக்கிறோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒளியின் பிள்ளைகள் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆங்காங்கு ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே கொஞ்சத்தில் நாம் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் நாம் உண்மையாக இருக்க முடியும், அநேகத்தின் மேல் அதிகாரியாக இருக்க முடியும். நாம் வேலை செய்கிற இடங்களிலே நாம் பார்க்க முடியும். கொஞ்சம் ஒரு சின்ன வேலையிலையும் நம்ம உண்மையுள்ளவங்களாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் உயர்வுகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகவே பிறருடைய காரியத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும், நமக்கு கொடுக்கப்பட்ட காரியத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் பதிமூன்றில் நம்ம பார்க்கும் பொழுது தேவனுக்கும் உலக பொருளுக்கும் உங்களால் ஊழியம் செய்ய முடியாது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பணத்தையும் உலகத்தையும் நாம் அதிகமாக நேசித்தால் ஆண்டவரை நாம் விட்டு விடுகின்றவர்களாக இருக்கிறோம். ஒன்று நம்ம பணத்தை வந்து சேவிக்கணும், இல்லைன்னா ஆண்டவரை சேவிக்கணும். ஒன்று உலகத்தை பின்பற்றணும், இல்லைன்னா ஆண்டவரை பின்பற்றணும். இரண்டையும் ஒரே நேரத்தில் யாராலையும் செய்ய முடியாது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து உலகத்துக்கும் கடவுளுக்கும் உண்மையா நம்ம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆகவே ஆண்டவரை நாம் சேவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அநீதியுள்ள ஊழியக்காரனிடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் பணத்துக்கும் செல்வத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தான். ஆகவே இந்த பணமானது ஒரு தீங்கானது இல்லையா? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஆகவே அப்படி இருக்கிற அந்த பண ஆசை நமக்கு அதிகமாக இருக்குமே என்றால் அது நம்மை ஆண்டவரிடத்திலிருந்து பிரித்துவிடும். ஆண்டவருக்கு நாம் கொடுத்திருக்கிற இடத்தை அது என்ன செய்யும், எடுத்துக்கொள்ளும். ஆகவே இந்த பணத்துக்கும் உலகத்துக்கும் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பணம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதிக பவர் உண்டு. அது வந்து செல்ற இடமெல்லாம் காரியத்தை சாதிக்கின்றதாக இருக்கிறது. ஆகவே நாம் பணத்தை மிகவும் கவனமாக செலவழிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, தேவையில் இருப்போருக்கு நாம் பயன்படுத்துகின்றவர்களாகவும் பிறர் இயேசுவை அறிய நாம் பணத்தை கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் பொழுது நித்திய வாழ்வுக்கான பலனை நாம் சேர்க்க முடியும் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது லூக்கா பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களில் நம்ம பார்க்கும் பொழுது ஐஸ்வர்யவானும் தரித்திரனும் என்ற உவமையை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஆண்டவர் வந்து ஐஸ்வர்யமாக இருக்கிறான் என்பதை பற்றி அவர் எந்த இடத்திலையும் குறை கூறவில்லை. ஏனென்றால் நம்முடைய உழைப்பு, நம்முடைய சேமிப்பு, ஞானமாக செலவழிப்பது, அது மட்டுமல்ல, அதோடு நம்முடைய கையின் கிரியைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து வருவதால் நாம் நம்முடைய உழைப்புக்கேற்ற அந்த ஒரு பலனை பெற்று ஐஸ்வர்யமாக எல்லா வசதிகளோடும் நாம் வாழ்கின்றோம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அதை எந்த விதத்திலும் நேர்மையாக சம்பாதிப்பதை அவர் வந்து தவறாக கூறவில்லை. ஏனென்றால் ஆண்டவரையே நாம் பார்க்கும் பொழுது அவரை பின்பற்றின அநேகர் தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவரை அடக்கம் பண்ணுவதற்காக அந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பை பார்க்கும்போது கூட அவரும் நல்ல ஒரு வசதி உள்ள ஒரு பணக்காரனாக தான் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஐஸ்வர்யவனாக இருப்பது வந்து தவறல்ல, ஆனால் அவன் எப்படி அந்த ஐஸ்வர்யத்தை செலவு பண்ணுகிறான் என்கிறது தான் மிக முக்கியமானது. நாம் எவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு நாம் பிறருக்கு உதவி செய்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியமானது. இதை ஆண்டவர் பார்க்கிறார். நான் இவ்வளவு இவங்களுக்கு கொடுத்துருக்கிறேனே, அவங்க என்ன செய்கிறாங்க, மற்றவங்களுக்காக அவங்க என்ன கொடுக்குறாங்க, அதை தான் அவர் பார்க்கிறார். எல்லாவற்றையுமே நமக்கு நமக்குன்னு வைத்து கொள்ளக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஐஸ்வர்யவான நம்ம அந்த உவமையில பார்க்கும் பொழுது அவனுடைய சுயநலம், சுயநலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தேன், நான் இதை அனுபவிக்க வேண்டும், இதை நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், பிள்ளைகளுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க, நான் சம்பாதித்தது வேணும்னா அவன் சம்பாதிக்கட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்றும் இதே தன்மையுடைய மக்கள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஒரு சுயநலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அவனிடத்துல அந்த சுயநலம் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அவனுடைய வாழ்க்கையில ஒரு இரக்கமற்ற தன்மை. அவனுடைய வாசல் படியிலேயே அந்த ஏழை மனிதன் இருக்கிறான் என்பதை அவன் கண்டுகொள்ளவே இல்லை. அவன் வரும்போது போகும்போதெல்லாம் அவனை பார்த்திருப்பான், ஆனாலும் அந்த தரித்திரனை அவன் கண்டுகொள்ளவே இல்லை என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி யாராவது வீட்டு முன்னால் வந்து நின்னாங்க அப்படின்னு சொன்னால் இவனை அப்புறப்படுத்துங்க, இவனை துரத்துங்க அப்படின்லாம் சொல்லி வெறுப்பாங்க, துரத்தி விடுவாங்க, அப்படிலாம் செய்வாங்க. ஆனால் இவன் அதெல்லாம் செய்யலை. அவன் வரும்போது போகும்போதெல்லாம் அவனை பார்த்துருந்தாலும், இவன் சாப்பிடும்போது அந்த வாசல் படியில் அவன் இருக்கிறத பார்த்தாலும் அவனை துரத்துங்கன்ட்டோ இல்லைன்னா அவனை வந்து புறக்கணிக்கணும் வெறுக்கணுங்கிறதெல்லாம் அவன் செய்யலை. சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் அப்படிப்பட்ட மக்களை அந்த காலால் உதைப்பது தள்ளுவது இதெல்லாம் கூட அவன் செய்யலை. ஆனால் அவன்கிட்ட இரக்கம் என்பது கொஞ்சம் கூட இல்லை. நான் வசதியாக வாழ்கிறேன், ஆனால் இவனுக்கு ஒன்றுமே இல்லையே என்கிற அந்த ஒரு இரக்கம். அவனுடைய வஸ்திரத்தை பற்றி கூறப்பட்டிருக்கிறது, அவனுடைய சாப்பாடு எல்லாமே நல்ல வசதியாக இருக்கிறான், ஆனால் அவனுக்கு ஒரு இரக்கமற்ற குணம் உள்ளவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இவனுடைய பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஐஸ்வர்யவான் தரித்திரனாகி அந்த லாசருவை கண்டுகொள்ளவே இல்லை. அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் உள்ளது. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் செய்யாமல் சும்மா இருப்பதும் பாவம், இன்னும் ஒருத்தர் கஷ்டப்படுகிறதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் பாவம் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து எதுவுமே கண்டுகொள்ளாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருக்கிறதும் பாவம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பொதுவாக அந்த காலத்தில் பெரிய பணக்கார வீடுகளில் என்ன செய்வாங்களாம், சாப்பிட்டு விட்டு கை கழுவ மாட்டாங்க, டவல் மாதிரி கூட துடைக்க மாட்டாங்களாம். ஏதோ ரொட்டி துண்டு இருக்குமா, அந்த ரொட்டி துண்டில் இப்படி கையை தொடச்சிட்டு தூக்கி வீசுவாங்களாம். அதை தான் இந்த தரித்திரன் எடுத்து சாப்பிட்டான் அப்படின்ட்டு கூறப்படுகிறது. அப்போது இப்படி இருந்துமே வந்து அந்த மனிதன் மேலே ஒரு இரக்கமற்றவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை பின்பற்றுகின்ற நாம் ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இருப்பது போல நாமும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஸோ இப்படி இருந்தவங்க இரண்டு பேரும் மரித்து போகிறாங்க. மரித்து போன பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தரித்திரன் வந்து பரலோகத்துக்கு போகிறான், அந்த ஐஸ்வர்யவான் வந்து நரகத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆகவே ஐஸ்வர்யவான் வந்து இந்த உலகத்தில் இருக்கும்போது எல்லா வசதியோடையும் வாழ்ந்தான். இப்போ அங்கே போய் அவன் வேதனைப்படுறான். தரித்திரன் வந்து உலகத்தில் இருக்கும்போது வேதனைப்பட்டான், இப்போ வந்து அங்கே போய் அவன் சந்தோஷமாக லாசருவின் மடியில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, உலகத்தில் இருக்கும்போது நம்மால் செய்ய முடிகிறத நம்ம செய்யணுங்கிறது தான் இந்த உவமையானது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் இந்த ஐஸ்வர்யவானை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவன் வந்து மரித்த பிறகு அவன் நிறையா கேட்கிறான், எதுவுமே நடக்கலை இல்லையா? அவன் வந்து என்னுடைய நாவை குளிர பண்ண லாசருவை அனுப்பி கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வந்து என் வாயை தொட்டு குளிர பண்ண வைங்க அப்படின்றான், அதுவும் கிடைக்கல. அப்புறம் வந்து நன்மையை அனுபவித்த அந்த ஐஸ்வர்யவான் வந்து நான் வேதனைப்படுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த வேதனைப்படுகின்ற அவனை தரித்திரன் வந்து தேற்றவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவில் ஒரு பெரும் பிளவு இருக்கிறது, அதனால இங்கே உள்ளவங்க அங்கே வர முடியாது, அங்கே உள்ளவங்க இங்கே வர முடியாதுன்னு மிக அருமையான சத்தியத்தை ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட நிலைமைதான். ஆனால் நாம் உயிரோடு இருக்கும்போது நாம் இதை சிந்திக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது அவன் கேட்குறான், நான் தான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு இருக்கிறாங்க ஐந்து சகோதரர், அவங்களும் இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது, அதனால இந்த லாசருவை அனுப்பி சொல்ல சொல்லுங்க. அந்த வேண்டுதலும் கேட்கப்படலை. ஸோ அவன் உலகத்தில் இருக்கும்போது அவன் வந்து எப்படி வாழ்ந்தான், இப்போ போய் நிறையா கேட்கிறான், ஆனால் அவனுடைய விருப்பம் எதுவுமே நிறைவேற முடியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த மரித்தோரிலிருந்து ஒருத்தர் எழுந்து போனால் அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறான், ஒரு அற்புதம் மாதிரி இருக்கும், அப்போ அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொல்கிறான், அதுவும் நடக்கலை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மகனே அப்படின்னு அந்த இடத்துல வசனங்களில் போட்டிருக்குது. அங்கே பூமியில் வந்து மோசேயும் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க, வேத வசனம் அவங்களுக்கு இருக்குது, அந்த வேத வசனத்தை போதிக்கிறவங்க இருக்காங்க, பரிசுத்தாவியானவர் இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார், எல்லாருமே இருக்காங்க. அவங்க சொல்கிறத கேட்கலன்னா எப்படி இங்கேருந்து ஒருத்தன் போனால் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு இதை அந்த இடத்துலையும் நிராகரிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படி அவனுடைய விருப்பங்கள் எல்லாம் மரித்த பிறகு ஒன்றுமே நடக்க முடியவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நாம் உயிரோடு இருக்கும் நாளில் செய்ய வேண்டியதை செய்யாமல் போனால் மரித்த பிறகு நாம் எதுவுமே செய்ய முடியாது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதல்ல, நாம் எவ்வளவு பிறருக்கு உதவி செய்கிறோம் என்பதுதான் கணக்கிலே வைத்து கொள்ளப்படும் என்று நாம் பார்க்கிறோம். இதை நன்கு புரிந்த அநேகர், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அநேக மக்கள் தங்களுடைய சம்பாத்தியத்தை ஆத்மாவை ஆதாயப்படுத்துகின்ற ஊழியத்திற்காக, பிள்ளைகளின் கல்வி உதவித்தொகைக்காக, இன்னும் எளிய மக்களை முன்னேற்றுவதற்காக, ஆஸ்பத்திரிகள் கட்டுவதற்காக, இதற்காக தங்களுடைய சொத்துக்களையே கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த நிலைமையை உணர்ந்தவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். இன்று நாம் அனுபவிக்கிறதெல்லாம் அவர்கள் அன்று நமக்காக ஆஸ்பத்திரிகளையும் பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் செய்து கொடுத்ததுதான். ஆகவே இப்படி அநேகர் செய்திருக்கிறார்கள். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் வந்து கண்டுகொள்ளாமல் இராதபடி நாம் ஏதாவது நாம் பிறருக்கு செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அந்த லூக்கா பதினாறு ஒன்பதில் நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் மாளும்போது நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நமது நற்கிரியைகளை நாம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே நம்ம நித்திய வீடில் நம்ம ஏற்றுக்கொள்ளும்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வெளிப்படுத்துதல் பதினான்கு பனிரெண்டில் நமது கிரியைகள் நம்மோடு கூட வரும். நாம் மரிக்கும்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு கிரியைகளும் நம்மோடு கூட வரும். தீங்கான காரியம் செய்தால் அது வரும், நன்மையான காரியங்கள் செய்தால் அது நம்மோடு கூட வரும். வெளிப்படுத்துதல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டில் பார்க்கும்போது ஆண்டவர் வரும்போது நமது கிரியைகளுக்கான பலனை அவர் கொண்டு வருவார். இப்போ எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா? இதுதான் அற்புதம். ஸோ நமது கிரியைகளுக்கான பலனை ஒவ்வொருவருக்கும் அவர் கணக்கில் வைத்து கொண்டு வருவார். அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பார்த்து அங்கே அவர் கணக்கிலே வைத்து கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் உயிரோடு இருக்கும் காலத்தில் நமது வேலையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில் நாம் நீதியுள்ளவர்களாக இருப்போம். எந்த விதத்திலும் அநீதியாக சம்பாதிக்காமல் நாம் நம்மை பார்த்து கொள்வோம். சுயநலமில்லாமல் தேவையில் இருப்போருக்கு உதவி செய்கின்றவர்களாக இருப்போம். அது மட்டுமல்ல, எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கின்றார்களே, அவர்களும் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறது வந்து நம்முடைய உள்ளத்தில் அது எப்பொழுதும் தொனித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நமது நண்பர்கள், அயலகத்தார், உறவினர்கள், நமது திருச்சபையின் மக்கள், நம்மை சூழ்ந்திருக்கிற மக்கள், இந்த மக்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களும் இந்த நித்திய அழிவுக்குள்ளாக சென்றுவிடக்கூடாது என்கிற அந்த ஒரு பாரம் நம்முடைய வாழ்க்கையிலையும் இருக்க வேண்டும். இப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற பொறுப்பிலே உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக இருக்கத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, நாங்கள் சுயநலமன்றி மற்றவர்களுக்காக உதவி செய்கின்றவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.